எவருக்கும் தெரியாமல் வீட்டிற்குள் சென்று அங்குள்ள எண்ணெய் குடத்தை உருட்டிவிட்டு அவர்கள் கவனத்தை கலைத்து அனைவரும் எண்ணெயை வலித்துக் கொண்டிருக்கும் போது அங்குள்ள குழந்தையை கிள்ளி அழவைத்து அனைவரும் வந்து உன்னை கோபமாக பார்த்தால் உன் கண்களின் கருவிழியை உட்புறமாக நகர்த்தி அவர்களையும் அச்சுறுத்தி பொறுக்கவே முடியாத விஷமங்களை செய்து எவருக்கும் கட்டுப்படாதவனே, உனக்கு மிகவும் பிடித்தமான நாகல் பழம் போன்ற கனிகளை தருவேன். அலையோசை எழுப்பக்கூடிய கடலின் அலைகளின் திரட்சியின் நீர் போல அழகான திருமேனி மண்டம் கொண்ட கிருஷ்ணா, கடல் போன்ற பூரணமாக அழகு நிறைந்தவனே, நீராடவா.
என்னை குடத்தை உருட்டி இளம் பிள்ளை கிள்ளி எழுப்பி கண்ணை புரட்டி விழித்து கழ கண்டு செய்யும் பிரானே. உண்ண கனிகள் தருவன் ஒலி கடலோத நீர் போலே வண்ணம் அழகிய நம்பி மஞ்சனமாட நீவாராய். வண்ணம் அழகிய நம்பி மஞ்சனமாட நீவாராய், மஞ்சனமாட நீவாராய்.